கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சமூக, ஜனநாயக மற்றும் மனித உரிமை இயக்கங்கள் ஒன்றிணைந்து சாதி மறுப்பு திருமணம் செய்யும் இணையர்கள் மீது நடத்தப்படும் வன்முறைகளை தடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த கூட்டமைப்பு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான கூட்டு இயக்கம் என்ற பெயரில் செயல்படுகிறது. தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருட்டிணன் இதன் ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் கொலை உள்ளிட்ட குற்றங்களில் சாதி மறுப்பு திருமணம் மற்றும் காதல் முக்கிய காரணிகளாக உள்ளன என்று சுட்டிக்காட்டிய இவர்கள், சாதி மறுப்பு திருமணம் புரியும் இணையர்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் மற்றும் தாக்குதல்களை தடுக்க மாநில அரசு உடனடியாக ஒரு சிறப்பு தனி பிரிவை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்த சிறப்பு பிரிவு செயல்பட வேண்டிய முறை குறித்தும் அவர்கள் பரிந்துரைகளை முன்வைத்தனர். அதன்படி தொலைபேசி மூலம் பெறப்படும் புகார்கள் உடனடியாக முதல் தகவல் அறிக்கையாக தானியங்கி முறையில் பதிவு செய்யப்பட வேண்டும். பதிவு செய்யப்பட்ட புகார் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். புகார் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். காவல்துறை உயரதிகாரிகள் இந்த சிறப்பு பிரிவின் செயல்பாடுகளை கண்காணித்து அதன் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சிறப்பு பிரிவானது தனது தேவைக்கேற்ப ஆலோசனை வழங்குபவர்களை எவ்வித தடையும் இன்றி நியமிக்க அனுமதிக்கப்பட வேண்டும். இவற்றுடன் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. சாதி மறுப்பு திருமணம் செய்யும் இணையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் மூலம் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்பதே இந்த மனுவின் முக்கிய நோக்கமாகும்.
தமிழகத்தில் தொடரும் ஆணவ படுகொலை குற்றங்கள் என்பது மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்காக கடந்த 2016ஆம் ஆண்டு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்கள் திலீப்குமார் எதிர் தமிழ்நாடு அரசு என்ற ஒரு வழக்கில் ஒரு 7-8 வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கியிருக்கிறார். அந்த வழிகாட்டு நெறிமுறைகளின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மாவட்ட எஸ்பி மற்றும் சமூக நலத்துறை அதிகாரிகள் போன்றவர்களோடு கொண்ட ஒரு குழு என்பது உருவாக்கப்பட வேண்டும். இந்த தனிப்பிரிவு கௌரவ கொலை, இது இந்த ஆணவ படுகொலை தொடர்பான குற்றங்களை தடுக்கின்ற ஒரு தனிப்பிரிவு உருவாக்கப்பட வேண்டும். இந்த தனிப்பிரிவு 24 மணி நேரமும் செயல்பட வேண்டும். இந்த தனிப்பிரிவுக்கென்று ஒரு தனியாக ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் என்பது வழங்கப்பட வேண்டும். அது எல்லா இடங்களையும் விளம்பரப்படுத்தப்பட வேண்டும். அந்த ஏதேனும் பாதிக்கப்படுகின்ற காதலர்கள், புதுமண தம்பதியர்கள் தாங்கள் சாதி ஆணவ படுகொலை குற்றங்களால் பாதிக்கப்படுவோம் என்று தொலைபேசியில் இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் அழைத்தார்கள் என்று சொன்னால் அந்த அழைப்பே ஒரு புகாராக பதிவு செய்யப்பட்டு உடனடியாக அதற்கான ஒரு எஃப்ஐஆர் என்பது பதிவு செய்யப்பட வேண்டும். உடனடியாக அந்த எஃப்ஐஆர் என்பது அந்த பகுதியினுடைய காவல்துறை அதிகாரிக்கு அனுப்பப்படும். அவர் உடனடியாக செயல்பட்டு அவர்கள் பாதிக்கின்ற அல்லது குற்றங்களில் ஈடுபட இருக்கின்றவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து இந்த காதலர்களுக்கு, சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதேபோல் ஒரு சிறிய குற்றங்களாக இருந்தால், குடும்ப பிரச்சனையாக இருந்தால் அவர்கள் பெற்றோர்களை அழைத்து பேசி சமாதானம் செய்து அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப்பட வேண்டும். எனவே இந்த குற்றங்களில் ஒருவேளை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை தனியாக தங்க வைப்பதற்கு ஒரு ஷெல்டர் ஹவுஸ் என்பதையும் ஏற்படுத்த வேண்டும். அதே போல் அவர்களுடைய உயிர், அவர்களுடைய பாதுகாப்புக்காக தொடர்ந்து ஒரு காவல்துறை என்பது அவர்களோடு இருக்க வேண்டும். இப்போ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்பது தமிழகத்தில் என்பது கடைபிடிக்க வேண்டும் என்று 2016ஆம் ஆண்டு நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்கள் திலீப்குமார் என்ற வழக்கிலே கொடுத்தார். ஏறக்குறைய 2024 வந்துவிட்டது, 8 ஆண்டுகள் கடந்து விட்டது. இதுபோன்ற ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு இதுவரை நடைமுறைப்படுத்தவே இல்லை, கடைபிடிக்கவே இல்லை. ஆனால் ஒவ்வொரு சமயமும் ஆணவ படுகொலைக்கான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே தடுக்கின்ற நோக்கிலே குறைந்தபட்சம் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளையாவது தமிழக அரசு கடைபிடிக்க வேண்டியது சட்டம். அது இந்த தீர்ப்பு என்பது இந்த நாட்டினுடைய சட்டம் என்பதற்கு சமமானது. எனவே இதை கடைபிடிக்க வேண்டும். ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு காம்ப்ரஹென்சிவ் லா என்பது தேவை என்பது பொதுவாக எங்களை போன்ற ஜனநாயக சமூக அரசியல் இயக்கங்களுடைய கோரிக்கை. ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்னால் உடனடியாக இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பை புறக்கணிப்பது என்பது சரியாக இருக்காது என்பதனால் நாங்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர், மாநகர ஆணையர் போன்றவற்றிடம் இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த சொல்லி ஒரு மனு கொடுப்பதற்காக இங்கே வந்திருக்கிறோம்.